நீர் இல்லாமல் உலகம் என சொல்லும் பூமி இருக்கும், ஆனால் மனிதன் மட்டும் இல்லாமல் போய்விடுவான். ஏன் சொல்கிறேன் என்றால், இந்த பூமி தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ளும் திறன் கொண்டது. உதாரணம், மனிதன் ஆசைக்கு வைரம், நீர், நிலக்கரி, தங்கம் இதை போன்ற பூமிக்கு அடியில் தோண்டி எடுக்கும் பொருளுக்கு பதிலாக பூமி அந்த இடத்தை நிரப்ப நிலநடுக்கம், சுனாமி, அதிக மழை பெய்து ஏதோ ஒன்று செய்தாவது நீ எடுத்த பொருளுக்கு பதிலாக அது மற்றொன்று பொருளை நிரப்பிக் கொள்ளும். அந்த பொருள் கடல் நீராக இருக்கலாம், மணலாக இருக்கலாம், மரங்களாக இருக்கலாம், ஏன் மனிதன் உட்பட பிற உயிர்களாக கூட இருக்கலாம். இதனால் பூமி தன் வடிவத்திலிருந்து மாறப்போவதும் இல்லை, அழியப் போவதும் இல்லை. இங்கு பிரச்சனை பிற உயிர்கள் மற்றும் பொருட்களையும் காட்டிலும் அதிகமாக மனிதனுக்கு மட்டும்தான் உண்டு. ஏழை பணக்காரன் யாராக இருந்தாலும் எல்லா மனிதருக்கும் பிரச்சனைதான். நீர் இல்லை என்றால் ஏழை முன்னாடியே பாதிக்கப்படுவான், பணக்காரன் அதன் பின்னாடியே பாதிக்கப்படுவான். அவ்வளவுதான் வித்தியாசம். ஏனால் ஏழைகள் இருப்பதனால் தான் பணக்காரன் பணக்காரனாக வாழ்கின்றான். இல்லை என்றால் அவனும் ஏழைகளாக மாறிவிடுவான். நீர் இல்லை என்றால் என்ன பிரச்சனை நடக்கும்னா, பூமியில் இருக்கும் அனைத்துமே ஐம்பூதங்களானவை. நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், நிலம். இதில் முக்கியமானது நீர். நீர் இல்லாமல் எந்த கால மனிதனாலும் வாழ முடியாது. எதிர்காலத்தில் எவ்வளவு பெரிய விஞ்ஞான வளர்ச்சியும் அமைந்தாலும் நீர் இல்லாமல் ஒரு வேலையும் நடக்காது. பெரிய அறிவாளி என நினைப்பவர்கள் சிலர் சொல்வது, நீர் சேகரிக்க மாட்டோம், நாங்கள் கடல் நீரை சுத்திகரித்து குடிப்போம், கடல் நீர் வற்றாது நினைப்பீங்க. அப்படி நினைத்தால் தவறு. கடல் நீரை நீ எடுக்கணும் நினைத்து ஒரு வருடமோ அல்லது அதற்கு மேற்பட்ட வருடத்திலோ வெப்பம் அதிகமாகும். அந்த வெப்பத்தை தாங்கும் அளவிற்கு உன் விஞ்ஞான வளர்ச்சி ஆடை தயாரிக்கிறதுக்குள்ளேயே நீ பொசுங்கி இருக்கிற இடமே தெரியாமல் போய்விடுவாய். இந்த பூமி எப்படி இயங்குகிறது என்று சொல்கிறேன், கேட்டுக்கோ. உன் வீட்டின் சமையலறையில் எவ்வளவு சூடையும் தாங்கக்கூடிய பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி வைத்து அடுப்பை பற்ற வை. அந்த தண்ணீரில் உன் விரலை வை. இப்போது உன் விரல் சுட நேரமாகும். ஆனால் உன் விரல் சுட்ட பிறகு சிறிது நேரத்திலே அந்த விரலே இல்லாமல் போய் விடும். முன்னாடி சுட நேரமான உன் விரலை விட சூடேறி விரலே போன நேரம் சீக்கிரமாக நடந்திருக்கும். அதே பாத்திரத்தில் நீர் ஊற்றிக்கொண்டே இருந்தாலும் அல்லது அந்த பாத்திரத்தில் பனிக்கட்டி இட்டாலோ வெப்பம் உன் விரலுக்கு சூடு வராமலும் இருக்கலாம். வருவதாக இருந்தாலும் நேரமாகலாம். இதுதான் பூமியிலும் நடக்கிறது. இதுதான் பூமியிலும் நடக்கிறது. எவ்வளவு வெப்பநிலையும் தாங்கக்கூடிய பாத்திரம்தான் பூமி. எரியும் நெருப்பு பூமியில் உள்ள நிலத்துக்கு அடியில் உள்ள நெருப்பும் கடலுக்கு அடியில் இருக்கும் நெருப்பும் பூமிக்கு மேலே இருக்கும் எரிமலையும் வைத்துக்கோ. பாத்திரத்தில் இருக்கும் நீரும் பனிக்கட்டியும் பூமியில் இருக்கும் கடல் நீரு நல்ல நீரு பனிக்கட்டியும் ஆகும். நீ விட்ட விரல்தான் நாம் வாழும் மனிதன் மற்றும் பல உயிர்கள். பாத்திரத்தில் அந்த வெப்பத்தை தாங்கக்கூடிய அளவு நீர் இருந்தால் மட்டுமே விரலுக்கு சூடு வராதோ, அதுபோல் பூமியில் இருக்கும் வெப்பத்தை தாங்கக்கூடிய அளவிற்கு நீரோ அல்லது பனிக்கட்டில் இருந்தால் மட்டுமே மனிதனால் உயிர் வாழ முடியும். இதன் தொடர்ச்சியை அடுத்த பாகம் இரண்டில் காண்போம். இவ்வளவு நேரம் என் கருத்தை கேட்ட நல்ல உள்ளங்களுக்கு மிக்க நன்றி. தமிழ்மொழி வாழ்க, அனைத்துலக மக்களும் வாழ்க வாழ்க.